ஐம்பத்தி ஒன்னாவது சங்கீதம் வாசிங்க, ஒன்னுல இருந்து நாலு வரைக்கும். ஐம்பத்தி ஒன்னா.
தேவனே, உமது கிருபையின்படி எனக்கு இரங்கும்.
ம், இங்க பாருங்க, அவர் என்ன செய்யல, அதாவது எல்லாம் மூடி மறைச்சு என்னை மன்னிக்கணும்னு மட்டும் சொல்லல. வாசிங்க
உமது மிகுந்த இரக்கங்களின்படி என் மீறுதல்கள் நீங்க என்னை சுத்திகரியும்.
பாருங்க, உண்மையான மனம் திரும்புதல்னா நான் மறுபடியும் அதே பாவத்தை செய்யக்கூடாது. நான் சொல்லக்கொள்ளாத கீழ்த்தரமான ஒரு பாவத்தை செய்தேன், ஆனா அந்த பாவத்தை நான் மறுபடியும் செய்யக்கூடாது. அதான் மனம் திரும்புதலுக்கு அடையாளம். அப்படிப்பட்ட ஒரு காரியத்துக்கு அனுபவத்தை நான் முதல்ல என்ன செய்யணும், என்னை சுத்திகரிக்கணும். ஏன்னா எனக்குள்ள அசுத்தம் இருக்கு, எனக்குள்ள பாவம் இருக்கு, அப்ப நான் சுத்திகரிப்பு அடையணும். என் மீறுதல் நீங்க என்னை சுத்திகரியும்.
என் அக்க என் அக்கிரமம் நீங்க என்னை முற்றிலும் கழுவி,
அதான் மனம் திரும்புதல். ம் பாருங்க, அந்த மனம் திரும்புதல் சொல்லும் போதே அவர் எதுக்கு தான் பிரயாசப்படுறார், நான் இனி அதை மறுபடியும் செய்யக்கூடாது. என் அக்கிரமம் நீங்க என்னை முற்றிலும் கழுவி.
என் பாவமற என்னை சுத்திகரியும்.
ம்
என் மீறுதல்களை நான் அறிந்திருக்கிறேன்.
ம்
என் பாவம் எப்பொழுதும் எனக்கு முன்பாக இருக்கிறது.
அதான் உண்மையான ஒரு பாவ அறிக்கை. நான் அது பண்ணிட்டேன், இது பண்ணிட்டேன், மன்னியும், இது உண்மையான பாவ அறிக்கை கிடையாது. தம் பாவத்தை அப்படியே உணர்ந்து, அந்த பாவத்தினுடைய விளைவுகளை அப்படியே உணர்ந்து, நான் இப்படி பண்ணிட்டேன், இப்படி பண்ணிட்டேன், அது ரொம்ப தப்பு, அதை உணர்றது. என்னால இவ்வளவு பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க, என்னால இவ்வளவு பேருக்கு இவ்வளவு கேடு வந்திருக்கு, ஐயோ இது நான் ஒரு மனுஷனா இருந்து செய்யக்கூடாது. அப்படி தன் மீறுதல்களை அந்த மனுஷன் தேவனிடத்துல அறிக்கை பண்றதுக்கு மேல அறிக்கை பண்ணி அதை எப்பொழுதும் தம் முன்னாடி வச்சிருக்காரு. ஐயோ நான் இப்படி இருக்கிறேனே, இப்படிப்பட்ட ஒரு மிருகத்துக்கு ஒத்த ஒரு மனுஷனா மாறி போனேனே, ஒரு ராஜா என்று சொல்லக்கூடிய நிலைமையில் நான் இல்லையே என்று தன் நிலைகளை உணரக்கூடிய ஒரு அனுபவம். ம்
தேவரீர் ஒருவருக்கு விரோதமாக நான் பாவம் செய்து உமது கண்களுக்கு முன்பாக பொல்லாங்கான நடப்பித்தேன்.
ம் பாருங்க, அதாவது எப்படியாவது ஒரு மன்னிப்பை பெற்றுக்கொண்டு ஹாயா இருக்கணும்னு சொல்லி அந்த மனுஷன் விரும்பல. அந்த உண்மையான மனம் திரும்புதல்னா, நான் பாவம் செய்ததுனால எனக்கும் என் தேவனுக்கும் இடையில என்ன ஆகி போச்சு, ஒரு பெரிய பிளவு வந்து போச்சு. எப்படியாவது அந்த பிளவை சரி பண்ணி நானும் என் தேவனும் ஒன்னாகணும், நான் உமக்கு பிரியமாகவே வாழ்வேன்னு சொல்லி அந்த இதை அவர் என்ன செய்றாரு, ஒப்புரவு பண்ணி ஐக்கியமாக வழிகளை பண்றார். வாசிங்க.
நீர் பேசும்போது உம்முடைய நீதி விளங்கவும், நீர் நியாயம் தீர்க்கும் போது உம்முடைய பரிசுத்தம் விளங்கவும் இதை அறிக்கையிடுகிறேன்.
ம் பாருங்க, அந்த மனுஷன் அறிக்கை பண்றதுக்கு மேல அறிக்கை பண்ணி எப்படியாவது இருதயம் சுத்திகரிக்கப்படணும், செய்த பாவங்களுக்கு மன்னிப்பு கிடைக்கணும், எனக்கும் தேவனுக்கும் இடையில வந்த பிரிவினை, அந்த பிளவு மறுபடியும் ஒன்னாகணும். பத்துல இருந்து பதிமூணு வரைக்கும் வாசிங்க.
தேவனே, சுத்த இருதயத்தை என்னிலே சிருஷ்டியும்.
பாருங்க, திரும்ப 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 உண்மையான மனம் திரும்புதலுக்கு அடையாளம். நீ நம்ம என்ன செய்வோம், ஆ வந்து ஆண்டவர் இதை செய்தேன், இதை செய்தேன், இதை செய்தேன், இதை செய்தேன், இதை செய்தேன், இதை செய்தேன்னு மூச்சுடாம என்னை மன்னியும். இந்த ஜெபம் கேட்கப்படுமா? கேட்கப்படாது. ஆனா உங்க ஜெபம் எப்படி இருக்கு? இப்படிதான் இருக்கு. இதனாலதான் உங்களுடைய வாழ்க்கையில விடுதலையே இல்லை. ஒரு பாவம் செய்றீங்க, அதை உணருங்க, அதனுடைய நாசத்தை உணருங்க, அதனுடைய விளைவுகளை உணருங்க.
அப்போ அதுக்கு பிறகு அந்த பாவத்தை வெறுக்க உங்களுக்கு தோணும். அந்த பாவத்தினால தேவனுக்கும் உங்களுக்கு இடையில எவ்வளவு ஒரு டேமேஜ் ஆனிச்சுன்னு பாருங்க. உங்களுக்கும் மனுஷனுக்கு இடையில எவ்வளவு ஒரு, அதாவது ஒரு பெரிய பிரச்சனையோ இல்லைன்னா இடரலோ இல்ல அதனால அந்த உறவுகள் முறிகிறது, இதெல்லாம் உணர்ந்து பாருங்க. மறுபடியும் அந்த பாவத்துக்கு மேல ஒரு ஈர்ப்பு உங்களுக்கு வராது. தேவனே சுத்த இருதயத்தை என்னில் சிருஷ்டி அப்படின்னு அர்த்தம் என்ன? வெறும் மனம் திரும்புதல் அந்த மனுஷன் விரும்பல, வெறும் பாவ மன்னிப்பு மட்டும் விரும்பல. அந்த மனுஷன் எதை விரும்புறாரு? நான் என் வாழ்க்கையில இனிமேல ஒரு காலமும் இந்த பாவத்தை செய்யக்கூடாது. வாசிங்க.
தேவனே, சுத்த இருதயத்தை என்னிலே சிருஷ்டியும், நிலைவரமான ஆவியை என் உள்ளத்திலே புதுப்பியும்.
ம் பாருங்க, அவன் பரிசுத்த ஆவியானவரை விரும்புறாரு, அந்த பரிசுத்த ஆவியுடைய துணையோடு வாழ விரும்புறாரு. நான் இனிமேல என் வாழ்க்கையில பாவமே இருக்கக்கூடாது என்ற உறுதியான ஒரு சிந்தனையோடு. இதுதான் உண்மையான ஒரு மனம் திரும்புதல். உங்களுடைய மனம் திரும்புதல் எப்படி இருக்கு?